வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி dear பார்க்க போகிறோம். டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு, கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம நேற்று வீடியோ போட்டோமா அப்படின்னா கண்டிப்பாக போடலை. நமக்கு ஒரு சில விஷயங்கள்னால நம்ம வீடியோ போட முடியாமல் போச்சு. கண்டிப்பாக நமக்கு தொடர்ந்து வீடியோ வரும், பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அமையக்கூடிய நம்பர்கள் என்னென்ன, என்னம்மா நம்பர் மேட்ச் ஆகிருக்கு அப்படின்றத பார்ப்போம். இதில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று. நம்ம நேற்றே என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக நமக்கு ஆறு மணி ரிசல்ட்டில் நமக்கு ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பர் வரும்னு சொன்னோம். அதே மாதிரி ஆறு மணி ரிசல்ட்டு நமக்கு அழகாக வந்துச்சு. நேற்று அழகாக மேட்ச் பண்ணி கொடுத்துட்டோம் ஒரு அருமையான மெத்தடில். நேற்று நம்ம ஆறு மணி ரிசல்ட்டும் அதே மாதிரி எட்டு மணி ரிசல்ட்டும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி டபுள்ஸ் வர மாதிரி இருந்தது நம்ம சொல்லிட்டோம். அது மாதிரி வர வாய்ப்பு இருக்குன்னு அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. அதே மாதிரி நூற்றி நாப் நாற்பத்தி எட்டு எழுநூற்றி எண்பது இதுதான் நமக்கு வந்து நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. நேற்று ஃபோர், அதாவது நேற்று பத்தொன்பதாம் தேதி, அதாவது எழுநூற்றி பதினாலு நூற்றி அறுபத்தி ஒன்று, அதே மாதிரி எட்நூற்றி எழுபத்தி எட்டு இது போன நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, சரிங்களா? அதே மாதிரி இதில் ஒன்றாம் நம்பர் நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. நம்ம அதை தான் சொன்னோம், ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் மே பேசிக்காக நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதுதான் நடந்துச்சு, சரிங்களா? அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே ஆடியிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம வந்து சொன்ன மாதிரியே நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு சூப்பராக வின்னிங் கிடச்சிது ஆறு மணி ஷோவில். ஆறு மணி ஷோவுக்கு நம்ம அதான் சொன்னோம், ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு. அதே மாதிரி நம்ம வந்து இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, உங்களுக்கு ஏழு மணி ஷோவில் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர் வரும். அதே மாதிரி ஆறு மணி ஷோவில் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, எட்டு மணி ஷோவில் ரொம்பவுமே ஆறாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு ஆடி இருந்தாங்க. ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், ரெண்டு நம்பர், ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் கட்டாயமாக தொடர்ந்து அடுத்தடுத்த ட்ராக்களில் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்த மாதிரி நமக்கு இந்த ரெண்டு ரிசல்ட் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று, நூற்றி அறுபத்தி ஒன்று இது நமக்கு மேட்ச் ஆகிருந்து. நேற்று யாராவது வீடியோ பார்க்கணும் தயவுசெய்து பார்த்துருங்க. அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தோம். சூப்பராக ஒரு மெத்தடு, சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தா, எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பர் எனக்கு மறுபடியும் வந்து நமக்கு வந்து இங்கே வந்து ஒன்றா எட்டாம் நம்பர் வந்துருக்கா, திரும்ப எனக்கு ஒன்றாம் நம்பர் மேலே தான் டவுட்டு. திரும்ப எனக்கு ஒன்றாம் நம்பர் திரும்ப வருமானா வரும், வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எழுநூற்றி பதினாலு அப்படின்னு வந்துருச்சா, அப்போ எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று வந்துருச்சா, அதே மாதிரி நானூற்றி நூற்றி அறுபத்தி ஒன்று வந்துருச்சா, ஒன்றாம் நம்பர் திரும்ப கண்டினியூட்டியில் வந்துருச்சா. அது மாதிரி மறுபடியும் நமக்கு ஒன்றாம் நம்பர் வரணும். அதுக்கான வாய்ப்புகள் தான் நமக்கு நாளைக்கு இன்றைக்கி வந்து நமக்கு ஆறு மணி ஷோவில் கிடைக்கிது. ஆறு மணி ஷோவில் நமக்கு எப்படி வருதுன்னா ஒன்றாம் நம்பருக்கு, அதாவது இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எட்டாம் நம்பர் இல்லையா, எட்டாம் நம்பருக்கு எட்டுக்கு ஒன்று தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அப்படி தான் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ரெண்டாம் நம்பர், ரெண்டு நம்பருமே கொஞ்சம் தரவாக செக் பண்ணி பார்த்துட்டோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கு சொல்ல வேண்டியது இல்லை உங்களுக்கு. ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டுக்கு ரெண்டு அப்படிங்கிற அந்த நம்ம நம்பர் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி நமக்கு ஒன்றாம் நம் எட்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பரும் இங்கே அதிகமாக மேட்ச் ஆகுது. அப்போ இந்த ரெண்டு ட்ரா ரெண்டு நம்பருமே நமக்கு இந்த ஏ போர்டுக்கு அழகாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இதில் நமக்கு இது பார்க்குற போது நமக்கு தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்று எட்டு ரெண்டு அப்படிங்கிற அந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் நமக்கு ஸ்ட்ராங்காகவே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணலாம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டு. பி போர்டு நமக்கு என்னங்க வருது? பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்க வரும்னா அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் தான் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் வந்து பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஏழு ஏழுக்கு அஞ்சு, அதாவது நம்ம என்ன சொல்லலாம் ஏழுக்கு அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு செட் ஆகுது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து எட்நூற்றி எழுபத்தி எட்டு. சரிங்களா? அப்போ நமக்கு இந்த எட்டாம் நம்பர் பேசிக்காக கிடைக்கும் போது நமக்கு என்ன நம்பர் வருமோ அதை மட்டுமே ஃபைண்ட் அவுட் பண்ணாலே போதும். கண்டிப்பாக நமக்கு அடுத்த பொறுத்த வரைக்கும் ஆறு மணி ஷோவில் நமக்கு ஒரு செம்ம வின்னிங். அப்போ ஆறு மணி ஷோவில் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது. இது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் இன்னொரு நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லைங்க எனக்கு இது வந்தே ஆகணும் அப்படின்னா நாலாம் நம்பர் வரணும். நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு இந்த ஏழுக்கு நாலுங்கிறது எப்பயுமே கொஞ்சம் எவர்கிரீனாக வரக்கூடிய நம்பரு. அந்த மாதிரி ஏழுக்கு நாலு உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. வந்தால் கூட நீங்கள் அது மாதிரி எடுத்து ப்ளே பண்ணாலும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குன்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். பாருங்கள், ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். கண்டிப்பாக அது வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாகவே ஆறாம் நம்பர் தான் கிடைக்கிது. இல்லை உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு ஆறாம் நம்பர் தான் வருது அப்படின்னா நீங்கள் எடுங்க. ஆறாம் நம்பர் சி போர்டில் திரும்ப ஆறாம் நம்பர் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அதே இடத்துல ஆறாம் நம்பர் வரைக்கும் எட்டுக்கு ஆறுன்னு மேட்ச் ஆகுது. அதே மாதிரி எட்டுக்கு ஆறாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்குங்கிறத நான் தெளிவாக சொல்லுவேன். ஏன்னா எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? C board B C board வந்து ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இரநூத்தி நாற்பத்தி ஆறுன்னு வரலாம். நான் இரநூத்தி நாற்பத்தி ஏழு இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் மேட்ச் ஆகுது. நூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு வரலாம், இல்லை இரநூத்தி நாற்பத்தி ஏழு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகணும், வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு இது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதாவது ஏழ்நூற்றி பதினாலு, நூற்றி அறுபத்தி ஒன்று, ஏழ்நூற்றி எட்நூற்றி எழுபத்தி எட்டு இந்த நம்பரை கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு மேக்ஸிமம் இப்படி தான் செட் ஆகிற வாய்ப்பு இருக்குது. நூற்றி அறுபத் நூற்றி ஐம்பத்தி ஆறு, இரநூத்தி நாற்பத்தி ஏழு. சரிங்களா? இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. எனக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு, நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும். ரெண்டாம் நம்பர் மிஸ் பண்ணாதீங்க. இதுக்குள்ளே தான் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இதில் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்த கணக்காக வைக்க வேண்டாம். ஏன்னா நமக்கு இன்றைக்கி அடித்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி எட்டு, அப்போ கொஞ்சம் பெரிய நம்பர். அப்போ அதை விட சின்ன நம்பர் வந்து ஆறு அஞ்சு நாலு ரெண்டு இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. இதில் ரெண்டு நம்பர் ஆல் போர்டில் நம்ம கொடுத்தோம் இல்லையா, அதில் ரெண்டு நம்பருமே ஆல் போர்ட்லேயே செமையாக வந்து உட்காரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம ஆல் போர்டில் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பர் மிஸ் பண்ணாதீங்க, ரெண்டாம் நம்பர் மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வரும். ஆறு ரெண்டுங்கிறது கண்டிப்பாக வரும். ஏன்னா எட்டு ஏழுக்கு ஆறு ரெண்டு தான் அழகாக மேட்ச் ஆகும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டு மணி ஷோ, எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு கிடச்ச நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி சாரி ஐம்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி ஒன்று ஆறுநூற்றி ஒன்று. ஓகேங்களா? இதுதான் வந்து நமக்கு எப்போ வந்துச்சு?
எட்டு மணிக்கு வந்துச்சு. அப்போ இந்த எட்டு மணிக்கு வந்த நம்பரை வச்சு நமக்கு இன்றைக்கி எட்டு மணிக்கு என்ன மாதிரி வருதுன்னா ஏ போர்டு ஏழாம் நம்பர். என்னங்க திடீர்னு ஏழு எடுத்தோன்னே ஏ போர்டு ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா ஒன்றுக்கு எட்டு நாங்கள் அங்கே வந்து ஒன்றுக்கு எட்டுன்னு வந்துச்சா, அதே சேம் நம்பர் எங்கேயும் நமக்கு என்ன வரும், ஒன்றுக்கு ஏழுன்னு வரும். சரிங்களா? கணக்கு வருதான்னு பாருங்கள். அந்த மாதிரி தான் வரும். ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் இந்த மா இதில் வரும். ஒரு ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பர் தள்ளி தானே ஆடுறோம் நம்ம. கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக அதில் மேட்ச் ஆகிருக்கு. அதிகபட்சமான வாய்ப்பு இதில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி சி பி போர்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் பி போர்டு நாலாம் நம்பருக்கான சான்ஸ், நாலாம் நம்பர் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இதில் மேட்ச் ஆகுது. மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம தெளிவாக சொல்லிடணும். ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் இந்த மாதிரி மெத்தடில் ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பி போர்டு ஏபிசி, ஏபிசியில் வந்து நமக்கு நாலாம் நம்பர் சி போர்டு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ன வரணும், ஆறுக்கு ரெண்டுன்னு திரும்ப மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ஆறு அந்த நம்பரு திரும்ப மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக ரெண்டாம் நம்பரும் திரும்ப வந்து ஆறுக்கு ரெண்டுன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆறுக்கு ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் எப்போவுமே எவர் கிரீனாக வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய நம்பர். அதனால தான் அந்த நம்பர் கொடுக்குறோம். மேபி உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சி போர்டு, சி போர்டு வந்து எனக்கு ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக, அங்கேயும் ஒன்றாம் நம்பர் தான் கிடச்சிருக்கு. அங்கே ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் கிடச்சிருக்கு. இங்கே ஒன்றாம் நம்பர் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. சி போர்டில் தான் இதில் மேட்ச் ஆகணும். திரும்ப வந்து வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பர் நம்ம தொடர்ந்து வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம ஒன்றாம் நம்பர் கொடுக்குற சி போர்டில் சி போர்டில் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி மூணாம் நம்பர் இதில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நம்ம என்ன நினைக்கிறோன்னா எட்டு மணி ஷோவில் ஏழ்நூற்றி நாற்பத்தி ஒன்று ஐநூற்றி இருபத்தி எட்டுங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நமக்கு வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு மூணாம் நம்பர் டவுட்டு, மூணாம் நம்பர் மேலே டவுட்டு, அஞ்சாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர், இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஆறுநூற்றி பதினொன்று, இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஒன்றுக்கு மூணுன்னு மேட்ச் ஆகலாம், ஒன்றுக்கு அஞ்சுன்னு மேட்ச் ஆகலாம், ஒன்றுக்கு ரெண்டுன்னு மேட்ச் ஆகலாம் இல்லையா? ஒன்றுக்கு ரெண்டுன்னு மேட்ச் ஆகுதா இல்லையா? ஆறுக்கு ரெண்டுன்னு மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி நாலுக்கு ஒன்று மேட்ச் ஆகலாம் இல்லையா? இதே சேம் நம்பர் தான் நம்ம இந்த மூணு நம்பருக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நூற்றி அறுபத்தி ஒன்றுக்கு இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு கொடுக்குறோம். இதில் உங்களுக்கு ஏதாவது ஸ்ட்ராங்காக இல்லை கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா நூற்றி அறுபத்தி ஒன்று ரொம்ப சின்ன நம்பருங்க, அதை விட கொஞ்சம் ஆடலாம். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு க லைட் ஸ்ட்ரைட்டாக வரக்கு, அதாவது ஒன்றாம் நம்பருக்கு ஸ்ட்ரைட்டாக வரக்கூடிய நம்பர் அஞ்சு நாலு ரெண்டு, ரெண்டாம் நம்பர் கூட ஆறாம் நம்பருக்கு ஸ்ட்ரைட்டாக வர்றது ரெண்டாம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு அதிகமாக ஸ்ட்ரைட்டாக வர்றது வந்து மூணாம் நம்பர். அதனால தான் நம்ம ஒன்றாம் நம்பருக்கு ஸ்ட்ரைட்டாக வர நம்பர் ரெண்டு மூணு நம்பருக்கு கொடுத்துட்டு ஆறாம் நம்பருக்கு ஸ்ட்ரைட்டாக வர நம்பர் ரெண்டு நம்பருக்கு கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.